துலாம் ராசி நேயர்களுக்கு புதன் பகவான் பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மூன்று கிரக இணைவு. இந்த இணைவுனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு மேன்மையான ஒரு பலன்கள் அமையப்போகுது அப்படிங்கிறத பத்தி தாங்க இந்த பதிவுல இப்போ நம்ம பார்க்க போறோம். முதன் முதலா பார்க்கறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. துலாம் ராசி நேயர்கள் அப்படின்னா சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. எப்பவுமே அடுத்தவங்களுக்காக நன்மைகள் செஞ்சு முடிந்த வரைக்கும் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாமல் தான் வாழணும் அப்படின்னு நினைச்சு அதுக்கு உண்டான ஒரு அங்கீகாரத்தோட வாழக்கூடியவங்க தான் துலாம் ராசி நேயர்கள். ஆனா உங்களுடைய அனுபவம் எப்படின்னா, எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு 30 வயசுனா கண்டிப்பா ஒரு 50 வயசுல பட வேண்டிய கஷ்டம் நீங்க பட்டிருப்பீங்க. ஒரு 50 வயசுனா அதாவது ஒரு 80 வயசுல பட வேண்டியது எல்லாமே நீங்க பட்டிருப்பீங்க. ஏன்னா அடுத்தவங்களுக்கு யாருக்கு நல்லது செஞ்சோமோ அவங்களால சில சிரமங்கள், யாருக்கு உதவி செஞ்சோமோ அவங்களால பல கஷ்டங்கள், எல்லாருக்குமே நல்லது செஞ்சு இன்னைக்கு நாம ஒரு அனுபவம் தான் கிடைச்சதே தவிர ஆனா மற்றவங்களால நன்மைகள் எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு நிலையில் தான் இருக்குங்க அதாவது துலாம் ராசி நேயர்கள். ஆனா அப்படியேப்பட்ட நிலையில் இருந்தாலும் எதிலையும் வெற்றி அப்படிங்கிற ஒரு நிலை அடையிறதுக்கு முழுமையான முயற்சிகள் எடுத்து அதை அடையக்கூடிய வீரியம் தைரியம் உங்ககிட்ட இருக்குங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்க நினைக்க மாட்டீங்க, நினைச்சா கண்டிப்பா முடிப்பீங்க. அது வேலை விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஒரு குடும்ப பிரச்சனைகள், பணம் சம்பாதிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாமே நினைச்சது அடையக்கூடிய ஒரு வைராகியம் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி. அந்த சுக்கிரன் ஆட்சி நிலையில் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கும்போது எப்பவுமே நீங்க ஒரு ஆடம்பரத்தை விரும்புவீங்க. அதே மாதிரி கௌரவம், தன்னுக்கு எப்பவுமே அடுத்தவங்க ஒரு குறை சொல்லிடக்கூடாது, யாராவது சொல்லிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே வாழக்கூடியவங்க. ஆனா கண்டிப்பா கடந்த காலங்கள் உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா பல விஷயங்கள் பல நன்மைகள் அப்படின்னு நீங்க ஒரு முயற்சிகள் எடுத்திருந்தாலும் அதுக்கு உண்டான பலன்கள் சரியான முறையில உங்களுக்கு அமையல. ஏன்னா கிரக அமைப்புகள் அந்த அளவுக்கு இருந்தது. ஆனா சிலருக்கு பார்த்தோம்னா ஒரு வேலையில பார்த்தா பிரச்சனை, ஒரு வேலை சம்பந்தப்பட்ட விதத்துல ஒரு இடத்துல நிரந்தரமா வேலை அமைய மாட்டேங்குது, இடமாற்றங்கள் அமைஞ்சிட்டே இருக்குது. இங்க போனோம்னா அங்கு கொஞ்ச நாள் தான் வேலை செய்ய முடியுது, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு காரணத்துக்காக வேலை மாற்றங்கள் ஏற்படுது. இப்படி ஒரு நிரந்தர வேலை இல்லாத ஒரு சூழ்நிலைகளும் சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா சொந்தமா வேலை செஞ்சுங்க, பெரிய அளவுல நான் சாதிச்சேன், நல்ல நிலையில் இருந்தேன். ஆனா இப்போ ஒரு 1.5 வருஷ காலகட்டமா எல்லாமே பயங்கரமான டைட்டா போயிட்டு இருக்குதுங்க. தொழில வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரியல, முயற்சிகள் எடுக்கிறேன், ஆனா வந்து போட்ட முதல் எடுக்க முடியல, லாபம்ங்கிறது குறைவா இருக்குது. அப்படியே வர்ற லாபம் என்ன ஆகுதுன்னா அடுத்தவங்களை நம்பி கொடுத்து இன்னைக்கு வந்து அதை வச்சு மற்றவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா தன்னால மற்றவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஆனா தான் வாழ முடியல. நான் எதிர்பார்த்த ஒரு திருப்தி கிடைக்க மாட்டேங்குது, பொருளாதார வளர்ச்சி அடைய முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே அதாவது துலாம் ராசி நேயர்கள் கண்டிப்பா பாதிக்கப்பட்டீங்க. ஆனா இந்த நிலையிலிருந்து மாறுதல் கிடைக்குமா, மாற்றங்கள் அடைய முடியுமா அப்படிங்கிற அந்த முயற்சிகள் எடுத்தாலும் முன்னேற்றம் இல்லை. ஆனா அந்த வாய்ப்பு இந்த கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்துங்க சிலருக்கு பார்த்தோம்னா ரொம்ப எப்படி இப்படியே இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தோம்னா ஒரு பெரிய வளர்ச்சியா இருக்கும், அசுர வளர்ச்சியா இருக்கும். எப்படி இப்படி வந்து முதல்ல ரொம்ப இதா தான் இருந்தாங்க, இப்ப பார்த்தோம்னா ஒரு பெரிய நிலையில் இருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கும். அதாவது பொருளாதார வளர்ச்சி இருந்திருக்கும். அதெல்லாம் காரணம் என்னன்னா, அதாவது கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு போறதும், மேல் வசதி வாய்ப்புகளோட செல்வாக்கோட இருந்து அதாவது கொஞ்சம் நிலை கீழ்நிலைக்கு வர்றதுக்கு இந்த கிரக பெயர்ச்சிகள் தாங்க அதுக்கு காரணம். நேரம் நல்லா இருக்குது அப்படிங்கிறது எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா இந்த கிரக பெயர்ச்சிகள் வச்சு தாங்க சொல்றோம். அப்படின்னு பார்த்துட்டோம்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதி அதாவது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு கரெக்டா 9ஆம் இடத்துல பாக்யாதிபதி ஸ்தானத்துல வந்து உட்காருதுங்க. அப்போ அந்த பாக்யாதிபதி புதன் ஆட்சி நிலையில் அதாவது பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்து ஒரு பெரும் அதிர்ஷ்ட யோகம். அதை விட உங்க ராசி நாதனங்க சுக்கிர பகவான் அதாவது 9ஆம் இடத்தில் அதாவது பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்து தனிப்பெரும் சிறப்பு. இந்த மூன்று கிரக இணைவுங்க உங்களுக்கு கண்டிப்பா ஒரு மன சந்தோஷம் மட்டும் கிடையாதுங்க. அதாவது நம்ம எதை தன்னால் பண்ண முடியலையோ, எதை இழந்தோமோ, எதனால நம்ம கஷ்டப்பட்டோமோ, அந்த கஷ்டத்துக்கு பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்கக்கூடிய சில வாய்ப்புகள் நிச்சயமா அமையுங்க. சிலர் பார்த்தோம்னா நல்லா படிச்சிருப்போம், நல்ல ஒரு திறமை இருக்கும், படிப்பு கம்மியா இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லக்கூடிய அனுபவம் அதிகமாக இருக்கும். ஆனா அதுக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் சிலருக்கு அமையாமல் இருக்கும். சில வேலை வாய்ப்பு நமக்கு வந்து நம்மளோட கீழே படிச்சிருக்கிறவங்களுக்கு, கீழே அனுபவம் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தனக்கு அமையல. அப்படியே அமைஞ்சாலும் நிலைச்சு நிக்க மாட்டேங்குது, இருக்க மாட்டேங்குது, வாய்ப்புகள் அமையுது, தடுமாற்றங்கள் வருது. சிலருக்கு பார்த்தா ஆனா இந்த துலாம் ராசினியர்கள் கலையும் நயம் மிக்கவங்க. சிலர் பார்த்தோம்னா கண்டிப்பா அதாவது அரசியல் சம்பந்தப்பட்ட ரீதியிலேயே இருப்பீங்க. சிலர் பார்த்தோம்னா கலைமைனா அதாவது ஒரு சினி ஃபீல்டு, சினிமா துறை, அதாவது நடனம், நாட்டியம், பாடல் ஆசிரியர் சம்பந்தப்பட்டது எல்லா துறைகளிலும் துலாம் ராசி நேயர்கள் கவனம். அதாவது அந்த கலை நயம் மிக்க ராசியில் பிறந்தவங்க தான். உங்ககிட்ட ரொம்ப விஷயங்கள் இருக்கும், ரொம்ப அனுபவம் இருக்கும், அதை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை நேரம் சரியா அமையாது. ஆனா தனக்கு கீழ் இருக்கிறவங்க எப்படி எப்படியோ ஒண்ணுமே விஷயம் இல்லாதவங்களுக்கு கூட சில வாய்ப்புகள் அமைஞ்சு அவங்க ஒரு பெரிய நிலைக்கு போயிருப்பாங்க. ஆனா நம்ம கிட்ட எல்லா விஷயங்களும் தெரிஞ்சும் நல்ல ஒரு நயமோட ஒரு திறமை இருந்தும் அந்த திறமையை வந்து சரியான முறையில பயன்படுத்துறதுக்கு சந்தர்ப்பங்கள் சரியா அமைஞ்சிருக்காது. சில வாய்ப்புகள் கிடைச்சும் அந்த வாய்ப்புகள் நிலைச்சிருக்காது. ஒண்ணு கிடைக்கும், ஆனா கிடைக்கக்கூடிய நேரத்துல ஏதோ ஒரு தடுமாற்றத்தினால அதை வந்து அந்த வாய்ப்பு அடுத்தவங்களுக்கு போய் சேரும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சில வாய்ப்புகள் கண்டிப்பா எதிர்பார்க்கிற ஒரு திருப்தி, ஒரு சந்தர்ப்பங்கள் அமையக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குதுங்க. அதே சமயத்துல உங்களுக்கு சில குடும்பத்திலேயே கூட சில ஒரு மன அமைதி இல்லாமல் ஒரு வீடு கட்டலாம்னு நினைப்பீங்க, அது கட்டி முடிக்க முடியலைங்க, செஞ்சு முடிக்க முடியல. ஒரு பெரிய பெரிய எதிர்பார்ப்பு நம்ம வந்து செஞ்சு முடிக்கணும்னு ஆசைப்படுவோம். நமக்குன்னு சில கனவுகள் இருக்கும், சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் அதாவது செய்யலாம் நினைக்கிற போது கண்டிப்பா அந்த முயற்சிகள் நமக்கு சாதகமா பயன்படுத்த முடியாது. நாம போனோம்னா அந்த வேலையை முடிக்கலாம், ஆனா அந்த வேலைக்கு இன்னொருத்தர் தேவைப்படும். ஆனா நாம போய் நிற்போம், அங்க வர வேண்டியவங்க கரெக்டா வரமாட்டாங்க. அப்படியே பார்த்தோம்னா அடுத்தவங்களுக்காக நாம ரிஸ்க் எடுப்போம், கஷ்டப்படுத்தி அவங்களுக்கு சில வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்போம். ஆனா நமக்கு உதவி பண்றவங்க விட உதவி பண்றவங்க அதிகமா இருப்பாங்க. இதனால சிலர் பார்த்தோம்னா கண்டிப்பா பண விஷயத்துல கூட ரொம்ப இழந்திருப்பீங்க. அதை யாரை நம்பி கொடுத்தோமோ அந்த இடத்துல ஏமாத்திட்டாங்க, மோசமாயிருச்சு. 10 பேர் பணம் ஒருத்தர்கிட்ட வாங்கி கொடுத்தேன், அந்த பணம் இன்னைக்கு சிக்கிரிச்சு, கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. இன்னைக்கு கேட்டா நாளைக்கு நாளா நாளைக்கு இப்படியே போயிட்டு இருக்குது. மாச கணக்கு வருஷ கணக்கு ஆகி போச்சுங்க. நான் வாங்கி கொடுத்த பக்கம் நாம சிக்கிக்கிட்டோம், ஆனா வாங்கினவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதனால நம்மளுடைய பேருக்கு களங்கம் வந்துருமா, கெட்ட பேர் அவ பேர் வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயமா இருக்குதுங்க. அப்படிங்கிற ஒரு தடுமாற்றமான ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் துலாம் ராசி நேயர்கள் சந்திச்சுட்டு தான் இருக்கிறீங்க. ஆனா இந்த பண பிரச்சனையில் இருந்து, வேலை சம்பந்தப்பட்ட சில சிக்கல்கள் இருந்தும் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கிறதுனால இந்த நேரத்துல முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் கண்டிப்பா அமையும். குறிப்பா சொல்ல போனா ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, அதே மாதிரி இடம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கு எல்லாமே ஒரு பெரிய ஆதரவு, அதாவது ஒரு பெரியவங்களுடைய நட்பு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். அதனால ஒரு தொழில் வளர்ச்சி ஆகும், ஒரு பிசினஸ் முடிச்சு கொடுப்பீங்க. அதே நேரத்துல வந்து ஒரு வேலையை வந்து ஆரம்பத்திலிருந்து பேசிட்டு இருக்கிறோங்க, அது முடியவே இல்லை, இழுப்பறியாவே போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத ஒரு வேலைகள் கண்டிப்பா இது முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா அமையுங்க. சிலருக்கு பார்த்தோம்னா அரசாங்க வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்க, ஆனா 2 முறை 3 முறை எக்ஸாம் எழுதுனேன், அதை கடைசியில் பார்த்தா அது 1 மார்க்கில் போயிடுச்சு, 2 மார்க்கில் போயிடுச்சு, எதிர்பார்க்கிற மாதிரி திருப்தியான ஒரு இது அமைய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விதத்துல கண்டிப்பா சிறப்பா அமையுங்க. சிலருக்கு இடம் மாறி தொழில் பண்ணலாமா, வெளியூர் போலாமா, வெளிநாடு போலாமா, வெளிநாடு வந்து சிக்கலா இருக்குது, பிரச்சனையா இருக்குது, சரியான வேலை அமைய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா வேலை சம்பந்தப்பட்ட ரீதியில உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு அமைஞ்சே தீருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பா தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகளா இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பா திருமணம் வாய்ப்புகள் ஒரு நல்ல பலன்களா அமையும். அதனால இந்த காலகட்டத்துல முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பா நம்ம நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த ஜூன் மாசம் 29ஆம் தேதி வரைக்குமே ஒரு குறைந்த நாட்களா இருந்தாலும் இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் திருப்திகரமா செஞ்சு முடிச்சு எதிர்காலத்துக்கு தேவையான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலம் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு வாய்ப்புங்க. அதனால முயற்சிகள் எடுங்க, வளர்ச்சி இருக்கும். இந்த வளர்ச்சி உங்களுக்கு தேவையான முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரக இணைவு சாதகமான காலமா இருப்பதனால கண்டிப்பா அருமையான வாய்ப்புங்க. சரிங்களா? அதே சமயம் உங்களுக்கு சொன்னது எல்லாமே கோச்சார பலன். இந்த கோச்சார பலன் அப்படின்னா உங்களுடைய ராசியை மையமா வச்சு சொல்லக்கூடிய பலன்களுங்க. இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன லக்னம், உங்களுடைய ஜாதகத்துல கிரக நிலைகள் எந்த அளவுக்கு பலம் பெற்று இருக்குது, நம்ம ராசிக்கு என்ன தொழில் பண்ணலாம், எந்த மாதிரி வேலையில் சேரலாம், எந்த மாதிரி படிப்பு படிக்கலாம், எந்த மாதிரி படிப்பு படிச்சோம்னா எந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் நமக்கு அந்த படிப்பு தொடர்ந்து படிக்க முடியும், அது நல்ல வெற்றியா முடிக்க முடியுமா அப்படிங்கிற பல விஷயங்கள் உங்களுடைய ஜனன ஜாதகத்துல தான் இருக்குங்க. சிலருக்கு பார்த்தோம்னா கல்யாணம் பண்ணி சில குடும்ப வாழ்க்கையில சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் இருக்குதுன்னா அதெல்லாம் உங்களுடைய ஜாதகம், சுய ஜாதகத்தை பொறுத்து தாங்க அந்த மாதிரி சில இதெல்லாம் அமைகிறதுங்க. அதனால உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. நீங்க எதிர்காலத்துக்கு தேவையான சில வாய்ப்புகளை முயற்சி எடுத்து, அதாவது முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வளமையான வாழ்க்கை அமையும், எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மன மகிழ்ச்சியோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.